திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ வந்து ஒன்பது மணிக்கு வந்து நம்ம ராகு கேது ரெஜிஸ்ட்ரி பூஜை ஒன்பது மணிக்கு ஆரம்பிக்குது. பன்னெண்டு மணி வரைக்கும் நடக்கும். உங்களால் முடிஞ்சால் பால் எடுத்துன்னு வந்து ஊற்றி அவர்கிட்ட அபிஷேகம் பண்ணி உங்களுடைய பிரார்த்தனை வைக்கலாம். அப்படியும் முடியலையா மஞ்சள் தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அவருக்கு அபிஷேகம் பண்ணி உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அதை அவர்கிட்ட வைங்க, கண்டிப்பாக நடக்கும். எனக்கு மூணு பெண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, சகல தோஷங்கள் இருக்கிறவங்க, நாகதோஷம், கால் சர்ப்ப தோஷம், அப்புறம் வந்து எனக்கு பிறவிலே வந்து எனக்கு நிறைய தோஷம் இருக்குமா, செவ்வாய் தோஷம் இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முருகப்பெருமான் இருக்கார் செவ்வாய்க்கு அதிபதி. எல்லா தோஷத்துக்கும் நிவார்த்திக்காக தான் இன்றைக்கி நாக நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி, ஆடிப்பூரம் இத்தனையும் இன்னைக்கு கலந்த நாள். நீங்கள் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கும் போது உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். தேடி போய் ஆண்டவனை கும்பிட்றது ஒன்று தான், இங்கே வந்து நீங்கள் செய்கிறது ஒன்று தான். வாங்க எல்லோரும் வந்து கலந்துக்கின்னு நம்ம ராகு கேது ஐயாவுடைய ஆசையும் ஆசீர்வாதமும் பெறணும். இன்றைக்கி நம்ம அம்பாளுக்கு இவங்களுடைய பூஜை முடிஞ்ச உடனே இன்றைக்கி ஆடிப்பூர பூஜை இருக்குது, அதையும் பார்த்து கலந்துக்கங்க. கலந்துக்கின்னு அம்பாளுடைய அருளையும் வாங்கிக்கணும், எல்லா ஆசையும் பெறணும்னு உங்கள்கிட்ட எல்லோருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அனைவரும் வாங்க, எல்லோரும் கலந்துக்கின்னு செய்வோம். வாங்க, அனைவருக்கும் வணக்கம், நன்றி. அப்படியே கோயிலை ரவுண்டாக பண்ணி விட்றா ஒரு அப்படியே இந்த இது மட்டும் போட்டுடலாமா?